ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை பஞ்சமி வராகி அம்மனுக்கு வந்து எலுமிச்சை மாலை சாத்திருந்தேன், தேங்காய் தீபமும் ஏற்றிருந்தேன். எலுமிச்சை மாலை மற்றும் தேங்காய் தீபம் ஏற்றுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் பார்க்கலாம். தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான காட்சி கொடுத்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தீபம் ஏற்றுறதுக்காக தேங்காயை வந்து ரெடி பண்ணுறதுக்காக உடச்சிட்டு நான் வந்து இப்படி திரும்பி பார்த்த உடனே பாருங்கள், ரொம்ப ஒரு ஷாக் ஆகிடுச்சு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தோற்றம், அம்மாவுடைய முகத்தோற்றம் வந்து அப்படியே அந்த தேங்காயில் வந்து அப்படியே வந்திருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மாவுடைய ஆதரவும் எங்களுக்கு ரொம்ப வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் அன்றைக்கி நாங்கள் வந்து தேய்பிறை பஞ்சமியை செய்ய ஆரம்பித்தோம். தேய்பிறை பஞ்சமி செய்கிறதுக்காக தலைவாழை இலை போட்டு மஞ்சள் அரிசி போட்டுட்டு தேங்காய் தீபம் வச்சு செஞ்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து அம்மனுக்கு என்னென்ன விசேஷமோ கிழங்கு வகைகள், வேர்க்கடலை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மாதுளைக்கனி, செவ்வாழை எல்லாமே வந்து வச்சு அம்மனுக்கு படைச்சிட்டு நாங்கள் அன்றைக்கி தேய்பிறை பஞ்சமியை ரொம்பவே நிறைவாக செஞ்சு முடிச்சிருந்தோம். நம்ம எலுமிச்சை மாலை சாத்துறதுனால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கண் திருஷ்டியும் கண்டிப்பாக இருக்காது.
நம்ம ஏதாவது
ஒரு புது செயலை வந்து தொடங்குறோம் அப்படின்னு நினச்சோன்னா அந்த நேரத்தில் அம்பாளுக்கு வந்து காரிய தடை, எந்த காரிய தடையும் இல்லாமல் நல்லா வெற்றிகரமாக வந்து நம்மளுக்கு முடிச்சு கொடுப்பா வராகி அம்மா. அந்த காலத்துலேருந்தே பாருங்கள், பெரியவங்க நமக்கு வந்து வெளியில் எங்காச்சும் கிளம்பும்போது எலுமிச்சை பழம் வந்து கொடுத்து அனுப்புவாங்க. எந்த ஒரு பயம் இருக்காது. எலுமிச்சை பழம் வச்சுருக்கிறதுனால எந்த ஒரு பயமும் இருக்காது. அதுக்கு அடுத்தது நம்ம கோவில்கள்லேருந்து கூட வந்து வச்சு வாங்கிட்டு வந்த எலுமிச்சை பழத்துக்கு வந்து பாசிட்டிவ் வைப் அதிகம், நல்ல செயல்கள் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கோவில்கள்லேருந்து தான் நம்ம வந்து எலுமிச்சை பழமும் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து தேங்காய் தீபம் வராகி அம்மனுக்கு ஏற்றுறோம்.
தேங்காய்
வராகி அம்மனுக்கு வந்து வளர்ப்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பஞ்சமி வருது. அந்த பஞ்சமியில் வளர்ப்பிறை பஞ்சமியில் தேங்காய் தீபம் ஏற்றும் போது நம்ம என்ன சொல்லி பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் பொருள் வாங்கணும்னு நினச்சிட்ருப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து இதை வாங்கணும், லோன்லேருந்து பணம் கிடைக்கணும், நம்ம கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வளர்ப்பிறை பஞ்சமி நாளில் பிரார்த்தனை வைக்கணும். அதே வந்து தேய்பிறை பஞ்சமி நாளில் தேங்காய் தீபம் ஏற்றும் போது நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் வந்து தேய்ந்து போகணும், குறைஞ்சு போகணும், நோய் நொடிகள் தீர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகணும் போகணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி வேண்டுதல் வச்சு நம்ம அம்பாள் கிட்ட வேண்டிட்டு வரும்போது நம்மளுடைய கோரிக்கை எல்லாமே கண்டிப்பாக நம்ம வாராகி அம்மா.
நிறைவேற்றி வைப்பாள்
நம்ம வந்து மனசளவில் வந்து உள்ள முருகி கண்ணீர் பெருகி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம், அந்த ஒரு நிமிஷம் வந்து அந்த அம்மாவை நினச்சோன்னா கண்டிப்பாக எந்த ஒரு ஆபத்துலேருந்தும் காப்பாற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு நம்மளுக்கு வந்து கவலைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். யார்கிட்டேயும் வந்து நம்மளால் வந்து ஷேர் பண்ணிக்கவே முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச தெய்வங்கக்கிட்ட நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும் வாழ்க்கையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.